உறவுகளுக்கு வணக்கம். மதுரை திருப்பரங்குன்றம் என்பது அறுபடை வீடுகளில் முதல் வீடு முருகனுடைய வீடு என்பது உலகமறிந்த விடயம். அந்த முதல் படை வீடான முருகனுடைய அறுபடை வீடு என்பது அது குமரி கண்டத்தினுடைய எச்சம். தென்மதுரை, கபாடபுரம், முத்தூர் என்ற மூன்று தமிழ்ச்சங்கங்களிலும் மூன்று தமிழ்ச்சங்கத்திலும் முதல் தமிழ்ச்சங்கத்தில் சிவனாரும் முருகனும் அகத்தியனும் சங்க இலக்கண இலக்கியங்களை அரங்கேற்றப்பட்டதாகவும் நாம் இலக்கிய வாழ்வியலோடு அறிகிறோம். குமரி கண்டத்தில் சிவனாரும் பார்வதியும் அவருடைய முருகனும் இந்திரனுடைய மகளை திருமணம் செய்த நிகழ்வும் ஆழி பேரலைக்கு பிறகு மேட்டுப்பகுதிக்கு வந்த பாண்டியர்கள் வானுக்குபடி நீண்ட மதில் மல்லன் மூதூர் வயவேந்தை என்ற பெரும் மருதையை கட்டி எழுப்பினார்கள் என்ற நீர் சான்ற நெல்லின் ஊர் என்றும் நாம் அறியப்படுகிறது. அப்ப மேட்டுப்பகுதிக்கு வந்த பாண்டியர்கள் வைகை ஆற்றங்கரையில் தனக்கான நாகரிகத்தை கட்டி எழுப்பும் போது மீண்டும் அந்த இடத்தில் சிவனாரும் பார்வதியும் முருகனும் அவதரித்த நாடாக அந்த பாண்டியர் தேசமாக நாம் இதிகாசங்கள் மூலம் அறியப்படுகிறது. இது ஒரு வரலாற்று பெருமை. கடம்பவனமாக இருக்கும் பொழுது பிரம்மகத்தி தோஷம் பெற்ற இந்திரன் மீண்டும் கடம்பவனத்தில் நிலைதடிமாறி நடந்த பொழுது மீனாட்சி அம்மன் கோயில் கட்டப்பட்டதாகவும், அவன் குலசேகர பாண்டியன், அந்த குலசேகர பாண்டியனுடைய மகன் மலையத்துவச பாண்டியன், மலையத்துவச பாண்டியனுடைய மகள் மீனாட்சி, மீனாட்சியுடைய மகன் உக்கிரவழுதி பாண்டியன். அந்த உக்கிரவழுதி பாண்டியனான முருகனுக்கும் இந்திரனுடைய மகள் தெய்வானைக்கும் நடந்த அந்த திருமண நிகழ்வு என்பது இன்றும் திருப்பரங்குன்றத்தில் வாழ்வியலாகவும் வரலாறாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. சொக்கனும் மீனாட்சியும் மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றத்திற்கு வருகை தந்து தன்னுடைய மகனான முருகனுக்கும் மருமகளான இந்திராணிக்கும் அந்த திருமண நிகழ்வை நடத்தி முடித்து அந்த திருமண நிகழ்வை முடித்துவிட்டு முருகனும் தெய்வானையும் சிவனும் பார்வதியும் மறுவீடு வரும் பழக்கம் மாடக்குளம் ஊர் குடும்பர்களுக்கு அந்த பரிவட்டம் இன்றும் வாழ்வியலாகவும் வரலாறாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவே அருணகிரிநாதர் அந்த குடவர கோயில் திருப்பரங்குன்றம் அந்த குடவர கோயில் என்பதே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாதருடைய பாடல் வந்து இன்றும் பதியப்பட்டது. அறிவியலும் மெய்யியலும் வாழ்வியலும் போற்றப்படுகிறது. அந்த பாடல் வரிகள் வந்து உருவாய் ஆறுமுகம் பன்னிரு தோளு வடிவமாகவும், அருவாய் குணம் குறி நாமம் அற்ற அகலமாகவும், உளதாய் உண்டு என்பவருக்கு உள்பொருளாகவும், இளதாய் இல்லை என்பவருக்கு இல்பொருளாகவும், மலராய் மலராகவும், மறுவாய் அம்மலரின் மனமாகவும், மணியாய் மாணிக்கமாகவும், ஒளியாய் அந்த மாணிக்கத்தினுடைய ஒளியாகவும், கருவாய் சகல உயிர்களின் காத்தருளும் உயிராகவும், உயிராய் சகல உயிர்களின் உயிராக உற்று அருள்பவனும், விதியாய் அந்த உயிர்களின் வினையாகவும், கதியாய் முக்தி நிலையை கொண்டு அடைபவனும் குகனே என்பது அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய குடவர கோயிலில் குகனாக வாழுகின்ற அந்த கந்தனை போற்றுகிறது. அந்த அன்பிற்குரிய உறவுகள், இஸ்லாமிய உறவுகள், இது பாண்டியர்களுடைய வாழ்வியலாகவும் தமிழர்களுடைய வாழ்வியலாக வந்து நீங்க பார்க்க வேண்டுமே தவிர அதை அரசியலுக்காக இந்து மதம் இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பிரிவினவாதிகளை உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு வன்முறை களமாக மாற்ற வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே நேரத்தில் கிமு திருப்பரங்குன்ற மலையில் குடும்பர்களுடைய கல்வெட்டு அங்கு காணப்படுகிறது. ஈழ குடும்பியன் என்பது அந்த கோயிலுக்கு கொடுத்த கொடை மற்றும் போற்றப்படுகிறது. சிக்கந்தர் என்பது பத்தாம் நூற்றாண்டு பதினோராம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த ஒரு படையெடுப்பு. அப்ப இந்த இடத்தில் தமிழர்களுடைய வீழ்ச்சியில் எப்படி நாயக்கர்களுக்கு முழு பங்கு இருக்கிறதோ அதுபோன்றே வந்து மாலிக்காபூர் படையெடுப்பும் என்பது வந்து பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கும் தமிழர்களுடைய வீழ்ச்சிக்கும் வந்து பெரும் பங்கு இருக்கிறது என்பது அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கடந்து போக வேண்டும். இஸ்லாமிய உறவுகள் மட்டும் ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும். இதே மதுரை மாவட்டம் அணக்கரைப்பட்டியில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மாறி அங்கு மசூதி கட்டப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் அங்கு கிறிஸ்தவ ஆலயமும் கட்டப்பட்டிருக்கிறது. இந்து மதமும் இருக்கிறது. ஒரே சமூகமாக இருந்தாலும் இன்று மார்க்கம் வெவ்வேறே தவிர சமூகம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தருடைய வருகைக்கு பிறகு வந்து இஸ்லாம் மார்க்கத்திற்கு மாறிய தமிழர்கள் ஒரு வழிபாட்டு தலம் உருவாகி இருக்கலாம், அதில் மாற்று கருத்தல்ல. அதே நேரத்தில் வந்து அதே நேரத்தில் வந்து பாண்டியர்களுடைய வாழ்வியல், பாண்டியர்களுடைய மரபியல், பாண்டியர்களுடைய மெய்யியலுக்கு உள்ள அந்த திருப்பரங்குன்ற மலை என்பதை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அது சிக்கந்தருடைய மலை என்பது வந்து இங்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மார்க்கமும் இங்கு மனிதன் ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் மார்க்கம் உருவாக்கப்பட்டதே தவிர ஒவ்வொரு மதமும் முட்டி மோத வேண்டும், ரத்தம் சிந்த வேண்டும் என்பதற்காக மார்க்கங்கள் உருவாக்கப்படவில்லை. அரசியலுக்காக பல சிக்கல்கள் உருவாக்கலாம், அரசியலுக்காக பல மத பிரச்சனைகள் உருவாக்கலாம். ஆனால் இஸ்லாமிய சகோதரர்கள் அதற்கெல்லாம் பலிகேடாகக்கூடாது. ஒவ்வொரு மதத்தையும் மதிக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உண்டு என்பதை நாம் உணர்கிறோம். அதே நேரத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து அதர்வண வேதம் பவிச புராணம் சூத்தம் பதினெட்டில் முகமது நபி பற்றி சிவன் சொன்னதும் வரிகளாகவும் இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லிங்கசேரி சிகாயின சுமச்ராதரி சதாசிக உச்சலாய் சர்வவச்சி பவிசக்கி அமோமம முசலை அஸ்கரா என்ற வரிகள் வந்து நபிகள் நாயகத்தினுடைய தாடி, அவருடைய உருவங்கள், ஐந்தெழுத்து மந்திரம் எப்படி உருவாக்கப்பட்டது, ஐந்தெழுத்து மந்திரத்தினுடைய சூட்சமும், உலகத்தில் மாபெரும் லிங்கம் மக்காவில் இருப்பதும் வந்து இந்த பவிச புராணத்தில் கூற கூறப்பட்டுள்ளதே நண்பருக்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். மத சூழ்ச்சியாலும் அரசியல் சூழ்ச்சியாலும் அடுத்த தலைமுறைகளுக்கும் ஒரு வன்முறை களத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை. குறிப்பாக இறைவனை எப்படி உணர்வது என்பதை நண்பருக்குரிய உறவுகள், உலகத்தில் பால் கொடுக்கக்கூடிய பசுக்கள் வெவ்வேறு நிறமாக இருந்தாலும் சுரக்கக்கூடிய பால் என்பது வெண்மையானது. அதுபோல்தான் இறைவன் வெண்மையானவன். பசுக்கள் எப்படி வெவ்வேறு நிறமாக இருக்கிறதோ அதுபோன்று மார்க்கங்களும் இறைவனும் வெவ்வேறாக அறியப்பட்டாலும் இறைவன் ஒருவனே. அதனால் என் அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகள், பதினோராம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த சிக்கந்தரனுடைய படையெடுப்பு, அதன் அடிப்படையில் திருப்பரங்குன்ற மலை என்பது சிக்கந்தருடைய மலை என்பது உண்மைக்கு புறம்பானது. திருப்பரங்குன்றம் என்பது மதுரை வாழ்வியல் என்பது ஐயாயிரம் ஆண்டுக்கு பழமையான ஒரு நகரம் என்பதே என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகள், தொன்மையின் அடையாளமாக நாகரிகத்தினுடைய உச்சத்தை எட்டிய பாண்டியர்களுடைய வாழ்வும் வரலாறும் கொண்ட திருப்பரங்குன்ற மலை என்பது சிக்கந்தர் மலை என்பதும் அது ஏற்புடையதல்ல. இதை கடந்து சென்று தனக்கான மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அறிவுரைகளும் அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர வன்முறை பாதையில் இஸ்லாமிய சகோதரர்கள் அடுத்த தலைமுறைக்கு விதைக்க வேண்டாம் என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.